நமது அன்றாட வாழ்க்கையில் பல்வேறு செயற்பாடுகளுக்காக பல்வேறு மின்சாதனங்களை பயன்படுத்துகின்றோம். அதேபோல் மின்சாதனங்களுக்கு தேவையான மின்சக்தியின் அளவும் ஒன்றுக்கொன்று வேறுபடுவதை நாம் அறிவோம். மின்சக்தி என்பது இன்றியமையாதது போலவே மிகவும் சிக்கனமாக உபயோகிக்க வேண்டிய வளமாகும். இதனால் நாம் இச்சக்தியை அதிக வினைத்திறனுடனும் வீண் விரயமாகும் அளவை இழிவளவாக்கியும் பயன்படுத்தல் வேண்டும். இதற்கமைய இப்பாட அலகின் மூலம் மின்சக்தி காப்பு செய்யும் முறை தொடர்பாக கலந்துரையாட உள்ளோம். இப்போது நீங்கள் மின் தொடர்பான பாட அலகின் முக்கிய பகுதியான மின் சாதனங்களின் திறனும் மின்சக்தி காப்பும் தொடர்பான உப அலகை கலந்துரையாடுவதற்காக ஒன்று கூடியுள்ளீர்கள். இங்கு முதலில் நாங்கள் மின் சாதனங்கள் சிலவற்றில் மின்சக்தி பயன்படும் முறை பற்றி கலந்துரையாடுவோம். இதற்காக நாங்கள் முதலில் மின்குமிழ்கள் சிலவற்றை கவனத்தில் கொள்வோம். ஒளியை பெறுவதற்காக இழை மின்குமிழ், புளோரொளிர்வு குழாய், ஒளிக்காலும் இருவாயி எனப்படும் எல்இடி என்பவற்றை நாம் பயன்படுத்த முடியும். இங்கு நாம் வினைத்திறனுடன் ஒளியை பெற்றுக்கொள்ள பயன்படுத்தும் உபகரணத்தை தெரிவு செய்தலானது மின்சக்தியை மீதப்படுத்த உதவும். இத்தரவுகள் அடங்கிய அட்டவணையை அவதானிக்கும் போது எல்இடி மின்குமிழின் வலு மிக குறைந்ததாகவும் ஆயுட்காலம் அதிகமானதாகவும் காணப்படுவது தெளிவாகின்றது. இதற்கமைய ஒளியை பெற்றுக் கொள்வதற்கு எல்இடி மின்குமிழின் பயன்பாடு மிகவும் லாபகரமானது என்பது புலனாகின்றது. இனி நாம் இன்னும் சில மின் சாதனங்கள் தொடர்பாக கலந்துரையாடுவோம். உணவு சமைப்பதற்காக பயன்படுத்துகின்ற மின்னடுப்புகளில் வெப்பம் வீண் விரயமாவதால் அதன் திறன் குறைவடைகின்றது. வெப்பச்சுருள் பயன்படுத்தப்படுகின்ற பழைய மின்னடுப்புகள் மிகவும் திறன் குறைந்தவையாகும். இதற்கமைய நீரை வெப்பமேற்றுவதற்காக மிகவும் வினைத்திறன் உடையது அமிழ்ப்பு வெப்பமாக்கியாகும். இங்கு அமிழ்ப்பு வெப்பமாக்கி மூலம் வெளிவிடப்படும் முழு வெப்ப சக்தியும் நீருக்கு கிடைப்பதே இதற்கு காரணமாகும். மேலும் வெப்பத்தட்டுகளுள்ள அடுப்புகளில் வெப்பம் வீண் விரயமாவது குறைவாவதால் அவை வினைத்திறனுடையதாகின்றன. நுண்ணலை கனலி எல்லா வகையான உணவுகளை சமைப்பதற்கு பொருத்தமற்றது. எனினும் வெப்பம் உற்பத்தியாக்கப்படுவது உணவு பதார்த்தங்களினுள் என்பதால் இது மிகவும் வினைத்திறனுடையது. இதற்கு மேலதிகமாக தூண்டல் மின் அடுப்புகளில் நடைபெறுவது முன்னும் பின்னுமாக மாறி மாறி அசைகின்ற மின்காந்த புலம் காரணமாக பாத்திரத்தின் அடித்தளத்துக்கு மாத்திரம் வெப்பம் பிறப்பிக்கப்படுவதாகும். இதன் மூலம் வெப்பம் வீண் விரயமாவது இழிவளவாக்கப்படும். இவ்வாறே காற்றோட்டத்தை பெறுவதற்காக சீலிங் மின்விசிறியை விட மேசை மின்விசிறியின் பயன்பாடு மிகவும் வினைத்திறனுள்ள முறையாக கருதப்படும்.
நல்லது. இவ்வாறாக மின் உபகரணங்களின் திறன், சக்தி காப்பு தொடர்பான கலந்துரையாடல் நிறைவு பெறுகின்றது. இங்கு நாங்கள் பல்வேறு உபகரணங்களின் மின் பாவனை தொடர்பாகவும் அவற்றை வினைத்திறனுடன் பயன்படுத்தும் முறையையும் கலந்துரையாடினோம். இனி இப்பாடம் தொடர்பாக நீங்கள் கற்றவற்றை மதிப்பீடு செய்வதற்காக பாட இறுதியிலுள்ள செயற்பாட்டில் ஈடுபடுங்கள்.